யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் சவுந்தரராஜன்.
அதிமுக சார்பில் திருமழிசை பேருந்து நிலையம் அருகே தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டன. திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை துணை செயலாளர் எம்.பி.தீபக் அவர்கள் ஏற்பாட்டில், திருமழிசை பேருந்து நிறுத்தம் அருகே அதிமுக திருமழிசை பேரூர் கழக செயலாளரும், திருமழிசை முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவரும், பேரூராட்சி மன்ற உறுப்பினருமான டி.எம்.ரமேஷ் அவர்கள் தலைமையில், திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக அவைத்தலைவர் தீபா கண்ணன் அவர்கள் மற்றும் திருமழிசை நகர கழக அவைத்தலைவர் என்.எஸ்.பிரகாஷ் அவர்கள் முன்னிலையில், ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பதினோரு மணி அளவில், கோடை காலத்தை முன்னிட்டு பொதுமக்கள் நலன் கருதி அதிமுக சார்பில் அமைக்கப்பட்ட இந்த தண்ணீர் பந்தலை அதிமுக திருவள்ளூர் மத்திய மாவட்ட கழக செயலாளரும், கழக அமைப்பு செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான ப.பெஞ்சமின் அவர்களும், அதிமுக அமைப்பு செயலாளர் ராயபுரம் ஆர்.மனோ அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு, திருமழிசை என்.பி.தீபக் அவர்கள் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து, தர்பூசணி, வெள்ளரிக்காய், முலாம்பழம் சாறு, மோர் மற்றும் குளிர்பானங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். அது சமயம் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளரும், முன்னாள் திருவள்ளூர் மாவட்ட கூட்டுறவு ஒன்றிய துணைத் தலைவருமான காசு ஜனார்தனம் அவர்களும், மாவட்ட கழக பொருளாளர் வானகரம் கே ராஜா என்கிற பேரழகன் அவர்களும், மாவட்ட அம்மா பேரவை செயலாளரும், பாரிவாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான கா வைத்தியநாதன் அவர்களும், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் காமதேனு இ ராஜேந்திரன் அவர்களும், திருவள்ளூர் மத்திய மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் எல் சங்கர் அவர்களும் மற்றும் திருமழிசை பேரூர் கழக நிர்வாகிகள் இணை செயலாளர் இந்திரா கிருஷ்ணன், துணை செயலாளர்கள் கே நாகராஜ், மோகனவல்லி, பொருளாளர் டி சி பாண்டியன், மாவட்ட பிரதிநிதிகள் எம் கன்னிகா, ஹரி பத்மநாபன் மற்றும் பேரூர் பிற அணி செயலாளர்கள், அம்மா பேரவை செயலாளர் டி வி அம்சா, இளைஞரணி செயலாளர் ஜே சீனிவாசன், மகளிர் அணி செயலாளர் ஆர் ஜானகி, மாணவர் அணி செயலாளர் எம் அரசு, தொழிற்சங்க செயலாளர் டி ராஜா, சிறுபான்மை நலப்பிரிவு செயலாளர் கே அன்சருதீன், விவசாய பிரிவு செயலாளர் டி கோவிந்தராஜ், இலக்கிய அணி செயலாளர் ஏ விஜயகுமார், இளைஞர் பாசறை செயலாளர் டி எம் தினேஷ், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் என் கணபதி, எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் டி வி சந்திரன், மாவட்ட அம்மா பேரவை இணை இணை டி கே சி கே தமிழ்செல்வன், மாவட்ட மாணவர் அணி தலைவர் டி ஆர் பிரதீப், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணை செயலாளர் எல் பாபு, மாவட்ட பாசறை துணை செயலாளர் எம் அருண், மாவட்ட விவசாய பிரிவு இணை செயலாளர் வி வேணுகோபால், மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் எஸ் மகேஷ் ராஜா, மாவட்ட வர்த்தக பிரிவு இணை செயலாளர் ஆர் சீனிவாசன், மாவட்ட இளைஞர் பாசறை துணை செயலாளர் எஸ் தேவராஜ், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் பி என் ஆர் ராகுல், உடையார்கோவில் டி எம் மணி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப மாவட்ட தொழிற்சங்கம் டி ஆர் நாகார்ஜுனன், அமைப்பு சாரா ஓட்டுநர் பிரிவு தலைவர் ஆட்டோ எம் குணசேகரன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணை செயலாளர் எஸ் விமல், இளைஞர் அணி தலைவர் எஸ் தியானேஸ்வர், ஜி நாகலிங்கம், மாணவர் அணி துணை செயலாளர் ஆர் சுரேஷ், எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் டி எம் பச்சை உள்ளிட்ட பலர் மற்றும் திருமழிசை பேரூர் வட்டக்கழக செயலாளர்கள் ஒன்றாவது வார்டு எஸ் சுரேஷ்குமார், இரண்டாவது வார்டு எல் பாபு, மூணாவது வார்டு கே சுரேஷ், நாலாவது வார்டு டி என் கோபால், ஐந்தாவது வார்டு ஜே சுகுமார், ஆறாவது வார்டு எஸ் எழிலரசன், ஏழாவது வார்டு ஜி பாலாஜி, எட்டாவது வார்டு ஜே சதீஷ், ஒன்பதாவது வார்டு எஸ் ரவிச்சந்திரன், பத்தாவது வார்டு பி கண்ணன், பதினோராவது வார்டு எம் பாலாஜி, பதிமூணாவது வார்டு கிரேன் எம் செல்வம், பதினாலாவது வார்டு எஸ் ரவி, பதினைந்தாவது வார்டு டி ஏ முருகன் மற்றும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே வடமதுரை எர்ணாகுளம் மெயின் ரோடு. அனைத்து இசைகளும் கற்க சிறந்த இடம் வேப்பம்பட்டு ஏஜே மியூசிக் அகாடமி, அப்போலோ பார்மசி மேல்தளத்தில்.